எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். என்னோடய வெயிட் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க பாருங்கங்க. நியர்லி 67 ஆயிடுச்சு. ரொம்ப வெயிட் அதிகமாகிடுச்சு. ஆனால் இப்போ தான் ரொம்ப மாதம் கழித்து வெயிட் மிஷினில் ஏறி நிற்கிறேன். இனி வந்து கொஞ்சம் படிப்படியாக வெயிட்டை குறைக்கணும். ஏன்னா இந்த ஸ்கின் அலர்ஜி வருது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ரீசன் வந்து நம்மளோட கட் ஹெல்த் வந்து நல்லா இல்லைங்கிறதும். இன்றைக்கி வந்து இப்போது டாக்டர் சொல்லியிருக்காங்க சன்னால் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 டாக்டர் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நானே அக்செப்ட் பண்ணிட்டேன், ஓகே சன் அலர்ஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கட் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணி நானே வந்து கொஞ்சம் கட் ஹெல்த்தெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்னு நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஆரம்பிச்சிருக்கேன். அதில் எந்தாவது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக படிப்படியாக உங்களோடய ஷேர் பண்ணிக்கிறேன், ஓகேவா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே கொஞ்சம் ஏன்னா இந்த ஸ்கின் அலர்ஜியில் போயிட்டுங்க பயங்கர டிப்ரெஷன் ஆயிடுச்சு. நான் வெளியே காமிச்சிக்க மாட்டேன் எப்போவுமே, அதை பற்றி பேச மாட்டேன். ஏன்னா பேசினா ஒரு இப்போ ஸ்கின் அலர்ஜி ஸ்கின் அலர்ஜின்னு பேசினா அதிகமாயிருன்ட்டு. ஏன்னா எங்கே போய் நின்னாலும் என்ன உன் கழுத்தில் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்களோ, அதில் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆயிடுவேன், பதில் சொல்ல முடியாமல். வெளியே தெரியாத ஹெல்த் இஷ்யூனா நம்ம அதை பற்றி பேச மாட்டாங்க. பட் இது பார்க்குறவங்க கேட்குறாங்களேன்னு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதனாலே என்னவோ நான் வந்து செல்ஃப் கேர் பண்ணவே இல்லை, மீ டைம் எடுத்துக்கவே இல்லை. இப்போ தான் தெரிஞ்சு போச்சே சன்னால் தான் சொல்லிவிட்டு இப்போ வந்து படிப்படியாக ஸ்கின் அலர்ஜிக்கு வந்து குறையும் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ என்றைக்குமே நான் வந்து உங்களுக்கு ஒரு இந்த டிப் தான் சொல்வேன். நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருக்குன்னா அதை வந்து சும்மா அதை பற்றியே பேசுகிறது, அதை பற்றியே திங்க் பண்ணுறது வந்து அதை இன்னும் அதிகமாக தான் ஆக்கும். ஸோ ஆனால் அதுக்குன்னு அதை கேர் பண்ணாமே விட்டுறக்கூடாது. Want to take care, but அதே டைமில் நம்ம அதை பற்றி வந்து ரொம்ப பேசுகிறது, ரொம்ப திங்க் பண்ணுறது வந்து அந்த வியாதியை அதிகப்படுத்துறங்கிறது வந்து என்னோடய நம்பிக்கை. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்சோன்னே நான் வந்து இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் இருக்குல்ல, அதையும் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி தலைக்கு ஸ்கேல்ப்புக்கெலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கேன். ஏன்னா எனக்கு ஸ்கேல்ப் வந்து இச்சினஸாக இருக்கும். டேண்ட்ரஃப் விட பார்த்திங்கன்னா கொஞ்சம் இச்சினஸாக இருக்கும். பட் அதுக்கு இந்த ஸ்ப்ரே பண்ணுறதுனால வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேங்க. நான் இதை ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் செட் ஆகுமான்னு தெரியல இல்லையா. ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சைடர் வினிகருக்கு 3 ஸ்பூன் வாட்டர், அந்த மாதிரி ரேஷியோவில் ஆப்பிள் சைடர் வினிகரை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணணும். டேரெக்டாக அப்ளை பண்ணால் ஹேர் லாஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா அன்வான்ட் பாக்டீரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஸ்கேல்பில் வந்து நல்லா குட் பாக்டீரியாஸ் டெவலப் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், இச்சி ஸ்கேல்ப்க்கு இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும்னு. அதை நான் ட்ரை பண்ணேன் தைரியமாக. முதல்ல பயமாக தான் இருந்துச்சு, வினிகரை தலையில் போடுறதான்னு சொல்லிட்டு. உண்மையிலே எனக்கு ரிசல்ட் கொடுத்துச்சு. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தால், இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஹேர் லாஸ் ஆகி ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடக்கூடாது பார்த்தீங்களா. ஏன்னா நான் இதை டாக்டர் கேட்டுலாம் ஃபாலோ பண்ணலை, அதுதான் தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த ஸ்கின் அலர்ஜி வந்ததுனால நான் கொஞ்ச நாளாக எந்த க்ரீமும் எந்த ஃபேஸ் வாஷு எது பார்த்தாலும் எனக்கு பயமாக இருந்துச்சு.
ஏன்னா நான் வந்து மேக்கப் போடுறதுல வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேங்க. அந்த ஃபவுண்டேஷனு, லிப்ஸ்டிக், ஐலைனர் இது எதுவுமே போடுறதுக்கு எனக்கு பிடிக்காது. பட் ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பேன். பத்தாவதுக்கு என்னோடது ஆயிலி ஸ்கின்னு, இந்த black heads, white heads, acne இதெல்லாம் வந்துடும் மெயின்டைன் பண்ணலனா. அது ஒரு கம்பல்ஷன் இருக்குது. கிளியர் ஸ்கின்னாக இருந்தால் அதை கூட நான் பண்ண மாட்டேன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து தைரியமாக நான் பண்ணேன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த இதனால வந்திருக்குமோ, இது அதனால வந்திருக்குமோ, இதை யூஸ் பண்ணுறதுனால ரிஃப்ளெக்ட் ஆயிருக்குமோ, அந்த மாதிரி. எக்ஸ்டர்னல் கேர் எந்த அளவுக்கு கொடுக்குறோங்கிறது வந்து கொஞ்சம் தான், 25% தான் முக்கியம். இன்னொரு 25% நம்ம சாப்பிட்ற விஷயத்துக்கு கொடுக்கலாம். பட் எனக்கு என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் சரிங்களா. ஒரு 50% வந்து பார்த்திங்கன்னா காட் தான். ஃபஸ்ட்டு 50% காடுக்குள்ளே நம்ம கரெக்டாக நம்மளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பேலன்ஸ் 50% ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடும். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மனசை அமைதிப்படுத்துறதுக்கும், நான் பாசிட்டிவ் எனர்ஜி கெயின் பண்ணணுன்னா, ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கணுன்னா நான் உடனே நான் தேடி போகிற ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா காட் தான். ஏன்னா காட் என்றைக்கும் இப்படி தான் இருப்பார், நாளைக்கும் அப்படி தான் இருப்பார், என்றைக்குமே அப்படியே இருப்பார். ஸோ பாசிட்டிவ் எனர்ஜி அட்ராக்ட் பண்ணணுன்னா முதல்ல நீங்கள் நல்லா ஸ்பிரிச்சுவலாக மாறுங்க, காட் கிட்ட ரொம்ப க்ளோஸ் கனெக்ட் ஆகுங்க. உங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வபிள் பர்சனாக காடை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றினீங்கன்னா பாதி 100% பிரச்சனை சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடுக்காய் இருக்குல்ல, பவுட்ரை வாங்கினா சீட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த கடுக்காயை வந்து காயாக வாங்கி அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கி மார்னிங் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஃபேஸில் போட்டுக்கிறதுங்க. கொஞ்சம் அப்படியே சுளு சுளுன்னு பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஃபேஸை வந்து ரொம்ப ட்ரை பண்ணுது. அதுக்கு ஏன்னா இது ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு கேள்விப்பட்டேன், அதனால யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு டாக்டர் சொன்ன அட்வைஸ் படி பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லா மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணணுங்க. அதுக்கப்புறம் சன்ஸ்க்ரீன், இது ரெண்டும் வந்து நான் கரெக்டாக யூஸ் பண்ணணும். சன்ஸ்க்ரீன் வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணக்கூடாது, மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு அதுக்கு மேலே சன்ஸ்க்ரீனு. நீங்களும் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போல்லாம் எங்கே போனாலும் sunscreen moisturiser must, sorry moisturiser sunscreen must அப்படிங்கிறாங்க. இது வந்து ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சன்னில் எக்ஸ்போஸ் ஆகிறோம் அதிகமானா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு பெரிய காமெடி பண்ணேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா, புதுசாக இன்னோவேட்டிவாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாதாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஊற போட்டுட்டேன். காலையில் ஒரு ஆப்பிளை போட்டு அந்த பாதாம் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்மூதி மாதிரி பண்ணி குடிக்கலாம். ஹெல்தி பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக வேறு இருக்கும்லாம் எனக்குள்ளே. பால் ஊற்றலை, அதே மாதிரி செஞ்சேன், பட் டேஸ்ட்டாக இல்லை. வானமாக ஆப்பிள் புளிப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க, தெரியல. பட் கொஞ்சம் அப்படியே புளிக்க ஆரம்பிச்சிருச்சு, புளிப்பாக இருந்துச்சு. அதை குடிக்கிறதுக்கு குடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு, பட் என்ன டேஸ்ட்டாக இல்லை. எங்கள் அம்மா கொடுத்து எங்கள் அம்மா ஐயோ நான்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. 2 டம்ளர் பண்ணி அந்த 2 டம்ளரையும் கடைசியில் நானே குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி சொதப்பி இருக்குதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.